அக்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
போன தடவை என்னை தேடி நீங்கள் அங்கே வந்தீங்க உங்கள் ஊருக்கு. இந்த தடவை உங்களை தேடி உங்கள் பிள்ளைங்களை தேடி நான் வந்தேன். இருந்தாலும் நீங்கள் என்ன செய்றீங்கன்னு வந்து பார்த்துட்டு உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு உங்களுக்கு சில ஐடியா சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். உங்கள் தொழிலுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன். என்ன தீனி வேணும், என்ன பிஸ்கட், என்ன வேணுமா எடுத்துக்கோ. எடுத்துக்கோ, எடுத்துக்கோ. அக்கா நீங்கள் உங்களுக்கு தேவையான ஜாமான்லாம் அதனால தான் உங்களை கூட்டிகிட்டு போய் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன். நீங்கள் கேட்ட எல்லா ஜாமானுமே இருக்குது. அரிசி 2 சிப்பம் வாங்கியாச்சு. நீங்கள் கேட்ட எல்லா ஜாமானுமே வாங்கி கொடுத்துட்டேன். இனிமேல் பிள்ளைங்களுக்கு நேர நேரத்துக்கு அவன்கிட்ட கேட்டால் நைட்டு தான் சாப்பிடுவேன்னா, அதனால தான் அந்த பசியோடு இருக்கக்கூடாது பிள்ளைங்க அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை தேடி வந்தேன். அது இல்லாமல் உங்களை நான் முதல் வீடியோ போட்டேன்ல, எல்லாரும் வந்து பிரதர் அவங்க பாவம் பாட்டில் பொறுக்கி கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு தொழிலை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னாங்க. அது இல்லாமல் எல்லாருமே உங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா யார் யாருக்கும் டேக் பண்ணாங்க. மாஸ்டர் லாரன்ஸ் மாஸ்டருக்கு அவங்களுக்குலாம் டேக் பண்ணாங்க. சரி, இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச உதவி உங்களை இப்படியே விட்டுறக்கூடாது, நீங்கள் வந்து இன்னும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நேரில் வந்து உங்களுக்கு சில ஐடியாஸ் கொடுக்கலாம், உங்களுக்கு என்ன செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் பாட்டில் பொறுக்க தவிர வேறு எதுவுமே உங்களுக்கு தெரியாதா?
வேறு எதுவும் தெரியாது சார். பாட்டில் தான்.
சார் நீங்கள் பாட்டில் பொறுக்க எப்படி போவீங்க? அதே மாதிரி ஒரு கூடையெல்லாம் நான் எல்லா கருவாடெல்லாம் உங்களுக்கு ரெடியாக வாங்கி வச்சிட்டேன். நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா கருவாடை எப்படி விற்கணுங்கிறத நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு ஆள்கிட்ட உங்களை சொல்லித்தர சொல்லிடுறேன். அது பிரகாரம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். நீங்கள் இடையில இடையில ஏன்னா பிள்ளைங்களை வச்சு நீங்கள் பாட்டில் பொறுக்க போகணும்னு தேவையில்லை, ஒரு தொழில் உங்களுக்கு ஆன மாதிரி ஆகும். என்ன சொல்றீங்க? பாட்டில் பொறுக்க தவிர உங்களுக்கு வேற எதுவும் தெரியாதா?
பாட்டில் ஒர்க் வேறு எதுவும் தெரியாது. போகிற இடத்துல அந்த மாதிரி பண்ணி வியாபாரம் பண்ணிடுவேன்.
வியாபாரம் பண்ணிடுவீங்களா? பண்ண தெரியுங்களா உங்களுக்கு? நான் சொல்லி கொடுக்க சொல்றேன் ஒரு ஆள்கிட்ட. நீங்க எப்படிங்கிறத மட்டும் கத்துக்கிட்டு இனிமே வந்து ஒரு வியாபாரம் நீங்க வந்து ஒரு தொழிலை செய்யணும். நீங்க இப்போ அதை விட்டு பாட்டில் பொருட்களாம் வேண்டாம். ஏன்னா பொம்பளை பிள்ளை வேற வச்சிருக்கீங்க, வீட்டில் வேற நீங்க ஒரு நேரம் சாப்பிட்றீங்க. அதுக்கு தான் உங்களுக்கு இப்போ உங்க குடும்பத்துக்கு தேவையான உங்க பசியை போக்கியாச்சு. எல்லா ஜாமானும் வாங்கி கொடுத்துட்டு இனிமேல் பிள்ளைங்க வச்சு நீங்க நிம்மதியாக சாப்பிடலாம். உங்களுக்கு தொழிலுக்கும் நான் ஏற்பாடு பண்ணி தந்துடுறேன். இன்னும் தொழிலும் இருக்கும். அப்போ நீங்க யார்ட்டையும் போய் கையேந்தி நிற்கணும் கஷ்டப்படணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு இங்கேயே எல்லாமே கிடைச்சிருது. இதுல இருந்து முன்னுக்கு வர வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. நான் வந்து உதவி தான் செய்ய முடியும். என்னால முடிஞ்ச உதவி அம்மா மூலியமா எல்லாமே உங்களுக்கு எல்லா சகல வசதியும் செஞ்சு கொடுத்தாச்சு. இதுல இருந்து வாழ்க்கையில கத்துக்கிட்டு முன்னுக்கு வர்றது உங்க கையில தான் இருக்கு.
கருவாடு எல்லாமே, இது நெய் மீன் கருவாடு, இது துண்டு கருவாடு, இது நகர கருவாடுன்னு சொல்றாங்க. ஒவ்வொன்றுலையுமே வந்து ஒரு ஒரு கிலோ இதுக்கு மேல இருக்கு. இதுக்கு மேல இன்னும் இங்க லோக்கல் என்ன வாங்குவாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வாங்கியிருக்கேன். இங்க பக்கத்துல நான் முதல்ல இதை வித்து விசாரிங்க. இதுல இருந்து என்ன கருவாடு போகணும்னு கேளுங்க. நான் அதுக்கு பணம் உங்களுக்கு கையில கொடுக்குறேன். அதோட சேர்த்து வேற ஏதாவது பொருள் வாங்கி உங்களால் என்ன விற்க முடியுமோ ஒரு தொழிலா பண்ணுங்க. சரியா? இனிமே இந்த பாட்டில் பொறுக்கிறத விட்டு ஒரு தொழிலா பண்ணுங்க. பிள்ளைங்களும் அதான் கேட்குறாங்க. சரியா? ஓகேவா? வீடு பாருங்க, இங்க நிக்க கூட முடியல, அவ்வளோ கஷ்டமா இருக்கு, அவ்வளோ வேர்த்து ஊத்துது. அவ்வளோ கஷ்டப்படுறீங்கல்ல, கஷ்டப்படுறதா இன்னும் கொஞ்சம் அதிகமா கஷ்டப்படுங்க, வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலாம்.
வியாபாரம் வச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நீங்க நன்றியெல்லாம் எனக்கு வேணாம். உங்க பிள்ளைங்க நீங்க நல்லபடியா வந்து உங்க பிள்ளைங்களை நல்லபடியா வளர்த்தாலே போதும், வேற எதுவுமே வேணாம். நீங்க கஷ்டப்படாம இருந்தாலே போதும். உங்க வீட்டுக்காரர் இல்லாம நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, அம்மா அப்பா எல்லாம் வளர்ந்தேன், வெளி உலகமே தெரியாம வளர்ந்தேன் சின்ன வயசுல இருந்துன்னு. வீட்டுக்காரே இறந்துட்டாரு. நீங்க இன்னைக்கு பிள்ளைங்களை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறேன் நீங்க. அதுக்கு என்னால முடிஞ்ச உதவி. எவ்வளவு கஷ்டப்படுறாங்க
நிறையா கஷ்டப்படுறேன்.
அம்மா. உனக்கு என்ன செஞ்சா பிடிக்கும்?
கருவாடு வியாபாரம்.
கருவாடு வியாபாரம் செஞ்சா பிடிக்குமா, பாட்டில் பொறுக்க போனா பிடிக்குமா?
கருவாடு வியாபாரம் செஞ்சாங்க.
பாத்தீங்களா என்ன சொல்லலாம் பாருங்க. அந்த பையன் மனசுல கூட தெரியுது, அம்மா வந்து கருவாடு வியாபாரத்துக்கு போனா நல்லா இருக்கும்னு. அதனால அவனுக்காக உங்க பிள்ளைங்களுக்காக அந்த வியாபாரத்தை பாருங்க.
இது வரையும் எங்கள் அப்பா கூட இந்த இவ்வளோ வரையும் காரில் கூப்பிட்டு போனதில்லை. கூப்பிட்டு போனதுக்கு நன்றி, எல்லாம் வாங்கி கொடுத்ததுக்கு நன்றி.
பாத்தீங்களா எவ்வளவு தூரம் பேசுறான் பாருங்க. கூட்டிட்டு போய் எனக்கு எல்லாம் வாங்கி கொடுத்ததுக்கு நன்றிங்கிறான். மனசுல அவன் மனசுல அவ்வளவு தூரம் வலி இருக்கு, வேதனை இருக்கு. அவனுக்காகவாது தயவு செய்து அழுகாதீங்க. அவனுக்காக உங்க பிள்ளைங்களுக்காகவாது தயவு செய்து ஒரு வியாபாரமா பார்த்து பிள்ளைங்க முன்னாடி நல்லபடியா வாழ்ந்து காமிங்க. ஊர்ல எல்லாமே நல்லபடியா வாழ்ந்து காமிங்க. பாட்டு பொறிக்க உங்களுக்கு என்ன கிடைக்கும், அது இது லாபம் நான் எடுத்து தரேன். சரியா? நீங்க கண்டிப்பா ஜெயிக்கலாம் வாழ்க்கையில. இதே கஷ்டப்பட்டே இருந்தா கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கும். உங்களுக்கு உறுதுணையா நான் இருக்கேன், அம்மா இருக்கேன், எல்லாம் இருக்கும். பிள்ளைங்களுக்கு இருந்தாங்க எல்லா ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்கு. வரப்பே நான் ஊர்ல இருந்து வரப்பே போனதுவே இந்த ட்ரெஸ் எல்லாம் இல்லாம இருந்தாங்கல்ல, ஃபுல்லா ட்ரெஸ் தான் பிள்ளைங்களுக்கு எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டு வந்திருக்கு. சரியா? உங்களுக்கு சேரீ எடுத்துட்டு வந்திருக்கு. பிள்ளைங்கள் எல்லாருக்கும் ட்ரெஸ் இருக்கு. ட்ரெஸ் கொடுங்க, சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கு. சாப்பிட்ருங்க. இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க, நாளைக்கு சமைச்சு சாப்பிட்ருங்க. சரியா? என்ன இதுல எல்லாமே இருக்கு பிள்ளைங்களுக்கு. உங்களுக்கு 2ல இருந்து 3 மாசத்துக்கு தேவையான ஜாமான், 5 மாசத்துக்கு தேவையான அரிசி, தொழிலுக்கு உங்களுக்கு கருவாடையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன். மேலும் உங்களுக்கு இதுல பணம் இருக்கு. சரியா? இந்த பணமும் உங்களுக்கு தான். இதை வச்சு என்ன முன்னுக்கு நம்ம தொழில் இன்னும் இதுல இருந்து வேற என்ன தொழில் செய்யலாம், வேற என்ன ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. அப்பாட்ட நல்லா வேண்டி, அம்மா நீ நல்லா தொழில் பண்ணணும், எங்களை நல்லா பாத்துக்கணும்னு சொல்லி நீ அம்மாட்ட கொடு,
ஆனால் எங்கள் இனிமேல் நல்லா பார்த்துக்கிட்டு நல்லா தொழில் பண்ணி நல்லா எங்களை பார்த்து.
பாத்துக்கோங்க. சரியா? உங்க பையனோட ஆசை அதான், நிறைவேற்றிருங்க. அதுக்கு தான் இவ்வளவு உதவி செஞ்சிருக்கு. பையன் கையால வாங்கியிருக்கீங்க. உங்க வீட்டுக்கார்ட்ட நல்லா வேண்டிக்கிட்டு முன்னுக்கு வந்து காமிக்கணும்.
கடவுளை கூட நான் பார்த்ததில்ல சார். உங்கள் மூலியமாக பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி சார்.
பரவாயில்ல, அதெல்லாம் பெரிய வருத்தம். நீங்க நல்லா பிள்ளைங்களை பாத்துக்கோங்க. சரியா?